Hello friends, welcome to Lotus Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிறுகீரை குழம்பு எப்படி செய்ய போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 100 கிராம் துவர பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பருப்பு வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அடுத்து இதில் ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி 3 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். 3 விசில் வந்த பிறகு எடுத்து பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா வெந்திருக்கும். இப்போ இந்த பருப்பு நல்லா நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்தால் போதும். இதுக்கப்புறம் சிறுகீரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி நான் நல்லா எடுத்து வச்சுருக்கேன். 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சமாக கடுகு, உளுந்த பருப்பு கொஞ்சம், கடலைப்பருப்பு கொஞ்சம், அடுத்து ஒரு 10 வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 5 பூண்டு, காரத்துக்கு 2 வரமிளகாய். வெங்காயம் நல்லா வணங்குற அளவுக்கு வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க கீரையை இப்போ எடுத்து போட்டு இதையும் சேர்த்து வணக்கிக்கலாம். கீரையை நல்லா சுண்டி வர அளவுக்கு அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம நல்லா வணக்கி விட்டுடலாம். பாருங்கள், கீரை நல்லா இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வணக்கி விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம பருப்பு வச்சுருக்கிறத எடுத்து ஊற்றிக்கலாம்.
இப்போ குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு கூட ஊற்றி வச்சுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ குழம்பு கொதிக்கிற அளவுக்கு நம்ம விட்டுறலாம். நல்லா ஒரு கொதி வந்த பிறகு ஒரு ஸ்பூனு சாம்பார் தூள் போட்டுக்கலாம். சாம்பார் தூள் போடும்போது இது சாப்பாட்டோடு சேர்த்து வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. பாருங்கள், நம்மளுக்கு இப்போ சிறுகீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லோட்டஸ் கிச்சன் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.